ஹெல்த்தியான அதே சமயம் வாசனையான கருப்பு உளுந்து சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாங்களா? அதுக்கு முதல்ல கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி கால் கப் கருப்பு உளுந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தீஞ்சிடக்கூடாது, செவுக்க வறுக்கணும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு உப்பையும் போட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பல்ஸ் மோட் போட்டு எடுத்துகிட்டு மிக்சியில் அது கூட கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு சட்னி ரெடி. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு, கடுகு போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப வாசனையான அதே சமயம் ஹெல்த்தியான உளுந்து சட்னி ரெடி.